உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ இந்த பிரச்சனையால் பல்லவன் ரொம்ப மனசு உடஞ்சி போயிருக்கிறதுனால ஒரு வழியை சமாதானப்படுத்தி சாப்பிட வச்சு அன்னைக்கு நைட்டு படுத்துடுறாங்க. ஸோ மறுநாள் காலையில் எழுந்து நிலா கோலம் போட்டுட்டு வீட்டுக்குள்ளே போகும்போது நடேசன் டக்குன்னு, ஹேமா ஒரு நிமிஷம் நில்லு அப்படிங்கிறாங்க. என்ன அங்கிள் அப்படின்னு கேட்கும்போது, என்னம்மா நீ சட்டுன்னு அவன் மேலே கையை நீட்டிட்ட, இது வரைக்கும் நான் கூட அவனை அடிச்சதில்லம்மா அப்படிங்கிறாங்க. பின்ன என்ன அங்கிள், அவன் பேசுனதெல்லாம் நல்லா இருக்கா, உங்களை செத்துப்போன்னு சொல்கிறான் அங்கிள், எப்படி இதெல்லாம் கேட்டு என்னால் அமைதியாக இருக்க முடியும் அப்படிங்கிறாங்க. உடனே சரிம்மா அவன் சொன்னால் சொல்லிட்டு போகிறான், அதுக்காக நான் இன்றைக்கே செத்து போயிடுவேனா அப்படிங்கிறாங்க. என்ன அங்கிள் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க அப்படின்னும் போது, அதெல்லாம் சரிம்மா, நீ பாட்டுக்கு அப்படியே சொல்லி நீ போகிறதுனா போடான்னு சொல்லிட்டியே, அவன் பாட்டுக்கு எங்கேயாவது போயிட்டு ஒன்று கிடக்க ஒன்று பண்ணிட்டானா என்னம்மா பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. நான் தான் பார்த்தேனே, அவன்கிட்ட கிளம்பி போன உடனே வேக வேகமாக சட்டையை போட்டு சைக்கிள் எடுத்துகிட்டு போனீங்கல்ல, அந்த தைரியத்தில் தான் நான் யாரையும் போக வேணாம், அவனே திரும்ப வருவான்னு சொன்னேன் அப்படின்றாங்க. அப்படியா பார்த்துட்டியோ அப்படிங்கிறாங்க. எனக்கு தெரியாது அங்கிள் உங்களை பற்றி அப்படிங்கும்போது, சரிம்மா சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுடுறாங்க. சரின்னு பல்லவன் எல்லாருமே எழுந்தவுடனே சேரண்ணா வந்துட்டு, எழுந்துட்டியா நிலா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாண்ணா நான் முன்னாடியே எழுந்துட்டேன், எல்லாருக்கும் காஃபி போட்டு வச்சுட்டேன், எடுத்துகிட்டு வரவா அப்படிங்கிறாங்க. என்னப்பா நிலா இன்னைக்கு எல்லாமே பண்ணி வச்சிட்ட போல இருக்கே அப்படிங்கிறாங்க. இல்லைண்ணா காஃபி தான் போட்டு வச்சிருக்கேன், சமையல் இனிமேல் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காஃபி எல்லாருக்கும் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. ஸோ எல்லாருமே காஃபி குடிச்சிட்டு உட்காந்து எல்லாமே ரெடி ஆனதுக்கப்புறம் அப்புறம் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பும்போது பல்லவனும் காலேஜுக்கு கிளம்புறாங்க. ஸோ சரிங்க நீங்கள் இன்றைக்கி வண்டியில் போகிறீங்களா இல்லை பஸ்ஸில் போகிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, வண்டியில் தாண்டா போகிறேன், இரு நானே உன்னை கூப்பிட்டு போகிறேன் அப்படிங்கிறாங்க. இல்லை பரவாயில்ல நீ நான் பஸ்லேயே போய்க்கிறேன் அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக சரிண்ணா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வரும்போது இவர் வந்து உட்காந்துட்டு இருக்காரு. நான் கிளம்புறேன் அங்கிள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சரிம்மா பார்த்து பத்திரமா போயிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு வண்டியில் பல்லவனையும் கூட்டிகிட்டு நேராக அவங்க பாட்டுக்கு வேற ரூட்டில் போகிறாங்க. என்ன நீ இந்த பக்கமாக போயிட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீ வா பல்லவா ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக ஒரு கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த கோவிலில் போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்துட்டு இப்போது பல்லவன் ஒரு மாதிரி உம்முனே உட்காந்துட்டு இருக்கும்போது நிலா பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏண்டா பல்லவா இப்படி மூஞ்சியை வச்சுக்காதடா, நல்லாவே இல்லை பார்க்குறதுக்கு அப்படிங்கும்போது, என்னை என்ன நீ பண்ண சொல்கிறீங்க, எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு, இது நாள் வரைக்கும் உங்கள் அம்மா இருக்காங்களா இல்லையான்னு கூட தெரியாமல் நீ இருந்த, ஏன் அவங்க உன் அம்மா வேறாமங்கிறது கூட தெரியாமல் இருந்த, அந்த விஷயம் தெரிஞ்சப்பையும் இப்படி தான் ஷாக் ஆகி எங்கேயோ போய் உட்காந்துக்கிட்ட. அடுத்ததாக உன் அம்மா எனக்கு இருக்காங்கன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நானே தான் அவங்கள வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தேன், நீ சந்தோஷமாக இருக்கணும்னு தானே கூட்டிகிட்டு வந்தேன், அவங்களுக்கு என்னவோடா அவங்களா கிளம்பி போயிட்டாங்க, அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும், கிளம்பி போனவங்களை நினச்சி தேவையில்லாமல் நீ பண்ணிட்டு இருக்கிறதுக்கு உன் அண்ணனுங்களை விட யாரா உன்னை நல்லா பார்த்துக்க முடியும், நீயே யோசிச்சு பாரு, இந்த உலகத்திலேயே உனக்கு கிடைச்ச அண்ணனுங்க மாதிரி யாருக்குமே இருக்க முடியாதுடா, நீயே சொல்ல உண்மையா இல்லையா அப்படின்னு சொல்லும்போது, ஆமா அண்ணி ஆமா அண்ணி, என்னை அப்பையிலேருந்து நல்லா பார்த்துக்கிறாங்க மூணு பேருமே அப்படிங்கிறாங்க. அப்புறம் என்னடா உன் அம்மா தான் கிளம்பி போனாங்க, அவங்க இருக்கிற இடம் தான் நமக்கு தெரியாது, ஆனால் நம்ம இருக்கிற இடம் அவங்களுக்கு தெரியும்ல, உன் மேலே நிஜமாவே அவங்களுக்கு பாசம் இருக்குது அக்கறை இருக்குன்னா அவங்க கிளம்பி வந்திருப்பாங்கல்ல, அவங்களே வரல, அவங்க உன் வேணான்னு சொல்லிட்டு தானடா போயிட்டாங்க, அப்புறம் எதுக்குடா நீ மட்டும் அவங்கள நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்க, போனவங்கள நினச்சி இருக்கிறவங்கள கஷ்டப்படுத்தாத பல்லவா அப்படிங்கிறாங்க. புரியுதண்ணி புரியுதண்ணி அப்படிங்கும்போது, தயவு செஞ்சு அங்கிளை வந்துட்டு மரியாதை இல்லாமலாம் பேசாத பல்லவா, நேற்றுக்கு நீ பாட்டி கிளம்பி போயிட்டில்ல, நீ எங்கே போனன்லாம் எனக்கு தெரியாது, ஆனால் அங்கிள் வந்து பின்னாடியே கிளம்பி உன் பின்னாடியே வந்துட்டாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது, அப்படியா நீ அப்படிங்கிறாங்க. பின்ன அவர் உன் பின்னாடியே வந்துட்டு நீ வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் வீட்டுக்கே வந்தார் தெரியுமா அப்படிங்கிறாங்க. இல்லை நீ என்னை தேடி யாருமே வரலையே அப்படிங்கிறாங்க. இல்லைடா பல்லவா, நீ எங்கே உட்காந்துட்டு இருந்தியோ அதுக்கு நேர் எய்தாப்புல ஒரு டீ கடை இருந்ததா அப்படிங்கிறாங்க. ஆமா நீ இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. ஆமாம், அந்த டீ கடையில் தான் உட்காந்துட்டு அவ்வளோ நேரம் உட்காந்துருந்துருக்காரு, நீ பார்க்கவே இல்லையா அப்படின்னு சொல்லும்போது, இல்லை நீ நான் எங்கேயுமே திரும்பலை, எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு, அப்படியே தான் நான் உட்காந்துட்டு இருந்தேன் அப்படிங்கிறாங்க. சரிடா பல்லவா, அவரை பற்றி இனிமேல் தப்பாலாம் பேசாதடா, போனவங்களை நினச்சி இருக்கிறவங்கள என்றைக்குமே நம்ம கஷ்டப்படுத்தக்கூடாது, சரியா? ஃப்ரீயாக இருடா, நீ இப்படி உம்முன்னு வச்சுட்டு இருந்தா நல்லாவே இல்லைடா வீட்டில் அப்படிங்கிறாங்க. சரிங்க நீ, நான் அப்படிலாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ மறுநாள் என்ன ஆகுதுன்னா, வானதி நேராக வீட்டுக்கு கிளம்பி வராங்க. வீட்டுக்கு வந்த வானதி பல்லவா அப்படின்ட்டு உள்ளே வராங்க. உள்ளர வந்து பார்க்கும்போது பல்லவன் உட்காந்துட்டு இருக்கும்போது, ஏண்டா பல்லவா நேற்று எதுக்கு பஸ் ஸ்டாண்டில் உட்காந்து நீ அழுதுட்டு இருந்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உனக்கு யார் சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தோடனே பாண்டியன் கேட்கும்போது, என் வீட்டில் தான் இருக்கானே ஒரு தடிமாடு, என் அண்ணன் தான் வந்து சொன்னான், பல்லவன் காலையிலேருந்து ரொம்ப நேரமாக அழுதுகிட்டே உட்காந்துருந்தானாமே ஒரே இடத்துலையே அப்படின்னு சொல்லிட்டு, எதுக்காகடா நீ போய் ரோட்டில் உட்காந்து அழுதுட்டு இருந்த அப்படின்னு கேட்கும்போது உடனே அதெல்லாம் ஒன்றும் இல்லை விடு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதானே என் வீட்டில் நடக்கிற எல்லா விஷயத்தையும் உன்கிட்ட நான் சொல்லுவேன், ஆனால் உன் வீட்டில் நடக்கிற எந்த விஷயத்தையும் நீ என்கிட்ட சொல்லவே மாட்டில்ல அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கிட்ட இப்போ வம்புக்கு நிற்கிறாங்க. உடனே அவங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சண்டை போடவும் பல்லவன் என்ன பண்ணிடுறாரு, சரி சரி ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க, ஒன்றும் இல்லை, எங்கள் வீட்டில் கொஞ்சம் பிரச்சனை எனக்கும் அப்பாக்கும், அதனால் நான் அவரை திட்டிட்டு அண்ணி என்னை அடிச்சிட்டாங்க, அதனால கோவத்தில் நான் போய் அங்கே உட்காந்துருந்தேன் அப்படின்னு சொல்லும்போது, உங்கள் அப்பாவுக்கும் உனக்கும் சண்டையா? ஓ ஓகே ஓகே ஓகே, ஆமாம் பல்லவா உங்கள் அப்பா ஏன் இப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே நிலா இதை பார்த்துட்டு என்ன எப்படி இருக்காரு அப்படின்னு கேட்குறாங்க. நிஜமாதாங்க, நான் ரொம்ப வருஷமாக பார்த்துட்டு இருக்கேன்ல, நீங்கள் இப்போ தானே வந்தீங்க, அவரை பற்றி உங்களுக்கு தெரியாது, ஒன்றுமே கண்டுக்க மாட்டார், வீட்டில் ஒரு பொறுப்பாகவே இருக்க மாட்டார், ஏன் கொலை கூட பண்ணியிருக்காரு, அதனால தான் இந்த குடும்பத்தை எல்லாருமே வேணாம் வேணான்னு ஒதுக்குறாங்க, இப்போ இவர் பண்ணின விஷயத்தினால தான் எங்கள் அம்மா கூட என்ன கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டேங்குது தெரியுமா அப்படின்னு சொன்ன உடனே பாண்டியன் இருந்துட்டு, ஆமாம் இல்லை நான் மட்டும் உங்கள் அம்மா உடனே கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லி உன்னை கூட்டி என்னை வந்து கல்யாணம் பண்ண வச்சிருவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ திரும்ப திரும்ப நடேசன் அங்கிளை வந்துட்டு ஒரு மாதிரி டேமேஜ் பண்ணுற மாதிரி மட்டமாக வானதி பேசிகிட்டு இருக்கும்போது நிலாவுக்கு ஒரு சைடு ரொம்ப கோவம் வருது. டக்குன்னு வந்துட்டு, இங்கே பாரு வானதி, ஒரு அளவு தான் லிமிட் இருக்குது, நீ இன்னும் இந்த வீட்டுக்கு கல்யாணம் பண்ணிட்டுலாம் வரல, ஒரு அளவுக்கு தான் உனக்கு இது பண்ண முடியும், தேவையில்லாமல் எதுக்கு நீ அவரை பற்றி பேசிகிட்டு இருக்க, அவரை பற்றி ஃபர்ஸ்ட் உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ எதுக்கு இப்படி பேசுறீங்க, நான் என்ன இல்லாததையா சொல்லிட்டேன் அப்படின்னு வானதி சொல்லும்போது, என்ன இல்லாததை சொல்லிட்டியா, என்னமோ உனக்கு தான் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசிட்டு இருக்க, இந்த மாதிரி பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு விருட்டுன்னு நிலா உள்ளே போயிடுறாங்க. ஸோ இந்த இடத்துல வானதிக்கு ரொம்பவுமே நோஸ்கட்டான மாதிரி ஆயிடுது. பாண்டியன் இந்த இடத்துல வந்து வானதிக்கு சப்போர்ட் பண்ணல அப்படிங்கிற மாதிரி ரொம்பவுமே கோவம் வந்துடுது. டக்குன்னு அவங்க எழுந்து பாண்டியனை பார்த்து ஒரு மாதிரி முறைச்சிட்டு வேக வேகமாக கிளம்பி போகிறாங்க. ஏய் வானதி நில்லு அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது அவங்க பாட்டு கிளம்பி போயிடுறாங்க. ஸோ அப்புறமா பார்த்தா மெக்கானிக் ஷாப்பில் வந்துட்டு பாண்டியன் உட்காந்துட்டு இருக்கும்போது நேராக அவங்க அங்கே வராங்க. வந்துட்டு அப்படியே உட்காந்துட்டு இருக்கும்போது பாண்டியனும் அவங்க வேலையை பார்த்துட்டே இருக்காங்க. நான் ஒருத்தி வந்து உட்காந்துருக்கேன்ல, உன் கண்ணுலே தெரியலையா அப்படிங்கிறாங்க. அதான் வந்துட்டியே என்ன சொல்லு அப்படிங்கிறாங்க. ஏன்டா நீ இப்படியே இருக்க, வீட்டில் உன் அண்ணி என்னை எப்படி பேசுகிறாங்க, ஒரு வார்த்தை நீ எனக்காக பேசுனியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன உன்னை தப்பாக பேசிட்டாங்க, நீ எதுக்கு முதல்ல அப்படி பேசுன, எங்கள் அப்பா பற்றி எதுக்கு நீ அதெல்லாம் பேசிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. நான் என்ன இப்போ இல்லாததையா சொல்லிட்டேன், ஊரில் எல்லாரும் அதை தானே சொல்லிட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க.
ஆமாம், ஊரில் எல்லாரும் சொன்னாங்கன்னா நீ உடனே வீட்டில் வந்து உட்காந்துட்டு நீ இந்த மாதிரிலாம் பேசிடுவியா? எங்கள் வீட்டுக்கே வந்து உட்காந்துட்டு எங்கள் அப்பாவே நீ தப்பாக பேசுவ, அதை கேட்டுட்டு எங்கள் அண்ணி பார்த்துட்டு இருப்பாங்க நீ நினச்சியா அப்படின்னு சொல்லும்போது, ஏய் என்ன பாண்டி நீ இப்படி இருக்க, கொஞ்சமாவது எனக்கு சப்போர்ட் பண்ணி பேச மாட்டியா நீ அப்படிங்கிறாங்க. எப்படி நீ இப்படி எங்கள் வீட்டில் இருக்கவங்களை அசிங்கப்படுத்தி பேசுவா, உனக்கு நான் சப்போர்ட் பண்ணிட்டு உட்காந்துருக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை பாண்டி, நானும் உன்னை பார்த்துட்டு தான் இருக்கேன், நான் தான் உனக்காகன்னு சொல்லிட்டு என் வீட்டில் அடியெல்லாம் வாங்கிக்கிட்டு எப்படா என்னை சோத்துல விஷம் தான் வச்சிருவாங்களோ நான் பயந்து பயந்து உட்காந்துட்டு இருக்கேன். ஆனால் உனக்கு கொஞ்சம் கூட என் மேலே அக்கறையே இல்லைல்ல, இவ்வளோதான்டா நீ, உன்னை போய் நான் லவ் பண்ண பாரு, என்ன சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆ தெரியுதுல்ல, அதுக்காக நீ வீட்டில் வந்து தப்பு தப்பாக பேசுவ, அதுக்காக எங்கள் அண்ணி உன்னை கேட்டாங்கன்னா நான் வந்துட்டு எதுவுமே உனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு நிற்கணும் அப்படி தானே நீ சொல்ல வர அப்படிங்கிறாங்க. இப்போவே நீ இப்படி பேசுறியடா, உன்னை நம்பி எப்படிடா அந்த வீட்டுக்கு நான் கல்யாணம் பண்ணிட்டு வரது, நாளைக்கு நான் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமும் உன் அண்ணி என்னை இந்த மாதிரியே பேசுவாங்க, அப்பயும் நீ இப்படி பார்த்துட்டு தான் நிப்பல்ல அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு, உனக்கு எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலை, அதுக்குள்ளே நீ என் வீட்டுக்குள்ளே வந்து உட்காந்துட்டு என் வீட்டில் இருக்கவங்களே நீ இப்படிலாம் பேசுனீன்னா அதெல்லாம் பொறுத்துட்டு போகணும்னு எந்த அவசியமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி பட்டு பட்டுன்னு பேசும்போது இந்த இடத்துல ரொம்பவுமே ஒரு மாதிரி ஆகிட்டு நமக்காக நிற்கவே மாட்டேங்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விரட்டுன்னு கிளம்பி போயிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு புது பிரச்சனையை வந்து வானதி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ இது எப்படி போனாலும் நடேசன் அப்பாவை பார்த்து யார் எது பேசினாலும் நிலாவுக்கு அந்த இடத்துல பிடிக்கல, யார் எது சொன்னாலும் நிலா வந்து நடேசன் அப்பா கூட ஸ்டாண்டர்டாக நிற்பாங்க அப்படிங்கிறது தெளிவாக புரியுது. ஸோ இதை பற்றி நம்ம ஒரு அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக் மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.